அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC group 4 தேர்வுக்கு பயன்படுவாங்க நம்ம winxclass Academy சார்பாக group 4 ஆபிசர் Test batch 5.0 வந்து நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. நாளைக்கு 30/4/2025 டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் 2 டேஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் நம்ம winxclass Academy test batch join பண்ணல அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ இது வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் பேமெண்ட் பண்ணவங்களுக்கான டெலிகிராம் குரூப்பை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஏற்கனவே நான் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டேன். டாபிக் வைஸ் ரெக்கார்டட் வீடியோஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அந்த குரூப்பில் என்ன ஷேர் பண்ணுறோம், எந்த மாதிரி வந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு தெரியாது. ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரைட்டா? ஷெடியூலுக்கான பிடிஎஃபும் நான் வந்து பின் பண்ணியிருக்கேன் குரூப்பில். இப்போ நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறதுனால ஸோ உங்களுக்கு யூடியூப் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஷெடியூலுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி ஷெடியூலில் என்னென்ன டாபிக், எப்பப்போ டெஸ்ட்டு, என்னென்ன விவரங்கள் அப்படின்றத முழுமையாக வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஸோ ஷெடியூலுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் 1க்கு டெஸ்ட்டு 1 30/4/2025க்கு நீங்கள் என்ன படிக்கணும்னு டாபிக் கொடுத்துருப்போம். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலக்கணம், இலக்கியம் ப்ளஸ் வந்து பாலிட்டி வருது இல்லையா, அதெல்லாம் வந்து பள்ளி பாடத்தில் எங்கே கவர் ஆகுதோ அதுக்கான வேட்டர் ஸ்டடியும் கொடுத்துருப்போம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு pdf. ரைட்டா? ஸோ உங்களுக்கு வந்து திருக்குறள் ஆகட்டும், ஜிஎஸ் ஆகட்டும், அந்த டெஸ்ட்டுக்கு தேவையான பள்ளி பாட புத்தகம் கிராப் பண்ணி அதை வந்து உங்களுக்கு வந்து pdf நம்ம கொடுத்துருவோம். ஸோ பள்ளி பாட புக்கு கையில் இல்லைனா கூட நாம் கொடுக்கக்கூடிய pdf refer பண்ணி கூட அந்த டெஸ்ட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்கூல் புக்கு பிடிஎஃபும் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து நம்ம நோட்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும் group 4 Tamil unit 1 full நோட்ஸும் கொடுத்துருக்கேன். group 4 Tamil unit 7 அது இலக்கியம் இருக்கு இல்லையா, அந்த நோட்ஸும் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் பாலிட்டிக்கான ஃபுல் நோட்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். சரினா ஃபஸ்ட்டு டார்கெட் 1 டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம், இலக்கியம், பாலிட்டி இந்த மூணுமே டெஸ்ட்டுக்கு வரும். ப்ளஸ் வந்து மேக்ஸ் வரும். ஸோ இது எல்லாத்துக்குமே நோட்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ரெக்கார்டட் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் ஆகட்டும், திருக்குறள் பகுதி ஆகட்டும், ப்ளஸ் பாலிட்டிக்கு ஜிஎஸ் பகுதி ஆகட்டும், எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரெக்கார்டட் வீடியோன்றதுனால வந்து 24/7 எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ரைட்டா? ஸோ லைவ் கிடையாது. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து கூட நைட் டைம் கூட ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம். மேக்ஸுக்குமே உங்களுக்கு அந்த டாபிக் தேவையான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு 20 கொஸ்டின் வந்து ரெக்கார்டட் வீடியோஸும் கிடைக்குது. ப்ளஸ் மேக்ஸுக்கு ஒரு 1000 கொஸ்டின் வந்து கொஸ்டின் வித் சால்வ்டு பிடிஎஃபுமே நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அதையுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? ப்ரீவியஸ் கொஸ்டினுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டெஸ்ட் 1க்கு தேவையான அனைத்துமே நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் இப்போ பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே இந்த குரூப்பில் இருக்கிறது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய டெஸ்ட்டுக்கு வந்து அதை டவுன்லோட் பண்ணி வீடியோ பார்த்து நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு தயாராகிக்கலாம். நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டும் கூட. நாளைக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு லாஸ்ட் டேட்டு, லாஸ்ட் 2 டேஸ்க்கு ஆஃபரும் இருக்குது. ஓகேவா? ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்கனவே படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறவங்களாகட்டும் அல்லது வந்து புதுசாக இப்போ வந்து படிக்கிறவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து 8 டார்கெட்டாக பிரிச்சிருப்போம். எல்லாமே அதில் கவர் ஆகும். Topic test, revision test, half revision test, full mock test எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து 3 கொடுத்துருக்கேன். பட் அது வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இதே ஏற்கனவே நீங்கள் வந்து படிச்சவங்களா இருக்கீங்க, 1 இயர் படிக்கிறீங்க, 2 இயர்ஸாக படிக்கிறீங்க, ஒரு 6 மந்த்தாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து 3 வந்து பத்தாதுன்றதுனால 10 முழு மாதிரி தேர்வு ஆஸ் பர் ஷெட்யூல் படி 3 கொடுத்துருவோம். அது இல்லாமல் 7 முழு மாதிரி தேர்வு கொஷின் வித் ஆன்சர் கீயை நம்ம pdf வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். அது எப்போ கிடைக்குன்னா தேர்வுக்கு முன்பாக 15 அல்லது 20 நாளுக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். தோராயமாக சொல்லணும் அப்படின்னா ஜூன் மாதம் மூன்றாவது வாரத்தில் நம்ம வந்து அந்த 10 ஃபுல் மார்க் டெஸ்ட்டில் 3 ஷெட்யூல் பிரகாரம் வருதா, மீதி இருக்கக்கூடிய 7 முழு மாதிரி தேர்வு கொஷின் பேப்பர் ஆன்சர் கீ ரெண்டுமே உங்களுக்கு வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு 10 முழு மாதிரி தேர்வு இந்த டெஸ்ட் பேட்சில் கவர் ஆகுன்றதுனால நீங்கள் ஏற்கனவே ரிவிஷன் பண்ணுறவங்களா இருந்தாலும் இந்த 10 ஃபுல் மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நம்ம winxclass Academy சார்பாக New Syllabus Tamil க்கு வந்து புக்கு வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் புக்கு வேணாலும் தனியாகவும் வாங்கிக்கலாம், அல்லது நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 65% டிஸ்கவுண்ட் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. கொரியர் சார்ஜுமே வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. நீங்கள் புக்கு மட்டும் தனியாக வாங்கினீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜ் போடுவாங்க. ஆனால் டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் வந்து புக்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் புக்கு வந்து வீட்டுக்கே வந்து கொரியர் பண்ணிக்கலாம், வீட்டுக்கே வந்து வந்துடும். ரைட்டா? அந்த புக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு புக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா?
நம்ம winxclass Academy சார்பாக tnpsc Tamil New Syllabus க்கு வந்து புக்கும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இலக்கணம், சொல்லகராதி, எழுதுந்திறம், கலைச்சொற்கள், வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன், எளிய மொழிபெயர்ப்பு, இலக்கியம், Tamil, Tamil தொண்டம். ஸோ 7 யூனிட் நமக்கு வந்து New Syllabus படி Tamil கொடுத்துருப்பாங்க. அந்த 7 யூனிட்டுக்குமே நம்ம நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து பள்ளி பாடத்தில் 6th to 12th வரைக்கும் new book, old book, semester book எங்கெல்லாம் வந்து syllabus தேவையான பகுதியில் கவர் ஆகுதோ அது எல்லாமே தொகுத்து கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து 2 in 1 புக்குன்னு சொல்கிறோம். அதாவது என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நம்ம அந்த டாபிக் தேவையான அந்த டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே ஆட் பண்ணியிருப்போம். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி TNPSCயில் எப்படிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றது கண்டிப்பாக அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுவே பலாயிரக்கணக்கான கொஷின்கள் வந்து 7 யூனிட்டுக்குமே நம்ம எல்லா டாப்பிக்குமே வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம் 100% syllabus கவரேஜ் அப்படின்னு போட்டிருப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு 7 யூனிட்டும் முழுமையாக கவர் ஆகிற மாதிரியும் எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகிற மாதிரி தான் இந்த புக்கை வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது இந்த வந்து நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணாலும் புக்கு மட்டும் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து நம்ம அகாடமியோட நம்பர் 8012781561 8012781561 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெலிகிராம் மெசேஜ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு விவரம் கொடுப்பாங்க, நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 7 யூனிட்டுக்கான syllabus என்ன, ஆஃபீஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி. இப்போ ஃபஸ்ட் யூனிட் வந்து இலக்கணம் 25 கேள்வி, எழுத்து, அது சொல் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க இல்லையா? சொல்ல உங்களுக்கு எழுத்து சொல்லுன்னு பிரித்த எழுத்து, இது வந்து எழுத்து, இது சொல்லு. அப்போ அந்த எழுத்துன்ற டாபிக் வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறிநிலை வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, இணை எழுத்துக்க சுற்று, இதெல்லாம் பள்ளி பாடப்புத்தகத்தில் நியூ புக்கில் எங்கே இருக்குது, ஓல்டு புக்கில் எங்கே இருக்குன்னு வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்போம். அதே மாதிரி சொல்லுக்குமே நம்ம கொடுத்துருப்போம். பெயரெச்சனா 8th இருக்குது, இயல் 3ல் இருக்குது, 10th old book, 7th old புக்குன்னு சொல்லி பெயரெச்சம் பற்றி எங்கெங்கெல்லாம் வருதோ அதை கொடுத்துருப்போம். இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்ம கொடுத்துருப்போம். எல்லா யூனிட்டுக்குமே 7 யூனிட்டுக்குமே வருங்க. எழுதும் திறன், அதுக்கப்புறம் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் எல்லாத்துக்குமே இருக்கும். ரைட்டா? 7 யூனிட்டுக்குமே மொழிபெயர்ப்பு, இலக்கியம், தமிழிலும் Tamil தொண்டம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா திருக்குறள் பகுதி, திருக்குறள் பகுதிக்குமே நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம 7 யூனிட்டுக்குமே வந்து கொடுத்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரைட்டா? 7 யூனிட்டுக்கு வேர்த்த ஸ்டடி இருக்குது. இந்த வேர்த்த ஸ்டடி தான் வந்து இந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்க போகுது. அப்போ 7 யூனிட்டுக்கும் பள்ளி பாடத்தில் எங்கே இருக்குன்னு சொல்லியாச்சு. அது இப்போ உங்கள்கிட்ட பள்ளி பாட புத்தகம் இல்லை, 6th 12th வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு சமச்சீர் புக்கு இல்லை அப்படின்னா ஸோ நம்ம புக்கை வாங்கி நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ இந்த புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொன்னோமோ அது எல்லாமே நம்ம டைப் பண்ணி ப்ராப்பராக அதை நோட்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் யூனிட் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் யூனிட்டில் நம்ம புணர்ச்சி இலக்கணம் கொடுத்துருக்கோம். ஏன்னா பிரித்தெழுதுக சேர்த்துழுது தான் ஃபஸ்ட்டு டாபிக் இருக்குது. அப்போ பிரித்தெழுதுக சேர்த்துழுது தெரியணும் அப்படின்னா நம்ம புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அது வந்து நம்ம வந்து இங்கே கொடுத்துருப்போம். இப்போ ஒரு டாபிக் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம சொல்கிறோமா, இங்கே பாருங்க, இதில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம வந்து கொடுத்துருப்போம். அந்தந்த கிளாஸை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு. ஸோ இதை வந்து கிளாஸ் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இதை ஒரு டாப்பிக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டாபிக் முடிஞ்சதுக்கப்புறம் ரைட்டா, ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தது கூட அட்டாச் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? பாருங்க. ஸோ முந்தைய ஆண்டு வினாத்தாளில் கேட்கப்பட்ட வினாக்கள். அப்போ பிரித்தெழுதுக்கு சேர்த்தெழுதுன்னு ஒரு டாப்பிக்கு, அது முடிஞ்சதுக்கப்புறம் அதனோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். ரைட்டா? இதே மாதிரி தான் நீங்கள் எந்த டாபிக் எடுத்தாலும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு டாபிக் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட, இப்போ இது ஒரு போட்டிருக்காங்களா, இங்கே பாருங்கள், இங்கே ராரா வேறுபாடு இது மாதிரி இருக்கா, நானா லாலா வேறுபாடு இருக்கா. ஸோ இதை வந்து இந்த வேறுபாடு இருக்கு இல்லையா, இது வந்து பள்ளி படத்தில் எங்கே இருக்கோ அதை நம்ம கொடுத்துருக்கோம். அதை மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள். அப்போ ப்ரீவியஸ் இயரில் இந்த ஒலி வேறுபாடு சம்மந்தப்பட்டது என்னென்ன கேட்டிருக்காங்க, இந்த லாலா வேறுபாடு வித்தியாசத்தில் என்ன கேட்டிருக்காங்கன்றதும் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அட்டாச் பண்ணியிருப்போம். அதுக்கான ஆன்சரும் உங்களுக்கு போல்டு பண்ணி காட்டியிருக்கு. ரைட்டா? ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் 7 யூனிட்டுக்குமே எந்த யூனிட் எடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த யூனிட்டில் நீங்கள் செக் பண்ணாலும் எந்த டாப்பிக்கை செக் பண்ணாலும் ஸோ உங்களுக்கு அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கும். இங்கே பாருங்க, ஒருமை பன்மை அறிதல் அப்படின்னு இருக்கா, ஒருமை பன்மை அறிதல். அப்போ ஒருமை பன்மை டாபிக் அந்த புக்கில் என்ன இருக்கோ அந்த நோட்ஸ் கொடுத்துருப்போம். ப்ளஸ் முந்தைய ஆண்டு வினாத்தாளில் கேட்கப்பட்ட வினாக்கள் அப்படின்றத கொடுத்துருப்போம். ரைட்டா? ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு வந்து எல்லா டாப்பிக்குமே இருக்கும். பாருங்க, முந்தைய ஆண்டு வினாக்கள். அப்போ இது என்ன டாப்பிக்கு பாருங்க, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அப்போ ஒரு பொருள் தரும் பல சொற்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம கொடுத்துருக்குறோம். சொல்லும் பொருளும் 6 to 10th வரைக்கும் என்ன இருக்கோ எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். 7 யூனிட்டுக்கு இப்போ மரபு, இப்போ இளமை பெயர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒளி மரபு, வினை மரபு, ஸோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா. இப்போ இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விலங்குகளின் வாழிடங்கள், தொகை மரபு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்குமே முந்தைய ஆண்டு வினாக்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஈச் டாப்பிக்குமே உங்களுக்கு கொடுத்துருப்பான். கலைச்சொற்கள் ஆகட்டும் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ இலக்கணத்துக்கும் நமக்கு பலாயிரம் கொஸ்டின் வந்து உங்களுக்கு டாபிக் வைஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். அது new book old book எல்லாமே தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ரைட்டா?
இங்கே பாருங்க, 12th Tamil old பிறமொழி சொற்கள். ஸோ நியூ புக்காக இருந்தாலும் சரி, ஓல்டு புக்காக இருந்தாலும் சரி, 11th 12th எல்லா புக்லையும் இருக்கக்கூடிய syllabus க்கு தேவையான பகுதிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் கவர் ஆகிருக்கும். இப்போ யூனிட் 7 இலக்கியம் எடுத்திங்கன்னா இலக்கியத்துக்கு நம்ம திருக்குறள். அப்போ திருக்குறளோட இன்ட்ரோடக்ஷன், திருக்குறளை பற்றின சிறப்புகள் என்ன, அதில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் எத்தனை குறள்கள் இருக்குது, அதனோட சிறப்பு பெயர்கள் என்ன, திருக்குறளுக்கு யாரெல்லாம் உரை எழுதியிருக்காங்க, அதுக்கு வேறு பெயர்கள் என்ன அப்படின்ற ஒரு இன்ட்ரோடக்ஷனும் நம்ம கொடுத்துருப்போம். ப்ளஸ் வந்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 10 குறள் கொடுத்துருப்போம். ஸோ ஸ்கூல் இப்போ நியூ புக்கெலாம் உங்கள்கிட்ட இருக்குன்னா ஒரு அதிகாரத்துக்கு 2 குறள், 3 குறள், 5 குறளாக கொடுத்துருப்பாங்க. நாம் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் அந்த 10 குறளுமே உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருப்போம். ரைட்டா? இப்போ வந்து 20 அதிகாரம்னா உங்களுக்கு வந்து 200 குறள் அப்படியே இருக்கும். 200 20 அதிகாரத்துக்கு 200 குறள் இருக்கும். ப்ளஸ் வந்து அதுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் அட்டாச் பண்ணியிருப்போம். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே அருளுடைமை அப்படின்னு போட்டோமா. ஸோ இங்கே பாருங்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள், இது எல்லாமே திருக்குறள் சார்ந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட வினாக்கள். ரைட்டா? அப்போ திருக்குறள் சார்ந்து என்ன இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, மேற்கோள்னா மேற்கோள்கள் ஃபுல்லாக 6 to 12 வரைக்கும் கேட்கப்பட்ட மேற்கோள்கள் என்ன, மேற்கோள்கள் இதுக்கு முன்னாடி எந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து நிறைய மேற்கோள்கள் இருக்கும். ஸ்கூல் பள்ளி பாடப்புத்தகத்தில் எல்லாமே தொகுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். ரைட்டா? ஸோ மேற்கோள்கள் மட்டுமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 424 மேற்கோள்கள் இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமானவர்கள் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், அறிஞர் அண்ணா, இது மாதிரி முக்கியமானவர்கள் வந்து அவங்க கொடுத்த மேற்கோள்கள் என்ன, அவங்க சார்ந்த மேற்கோள்கள் என்ன, அதுவும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து முந்தைய ஆண்டு வினாக்கள் மேற்கோளில் இதுக்கு முன்னாடி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதையுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். ரைட்டா? ஸோ இந்த புக்கில் வந்து syllabus என்ன இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிருக்கும். எதுவுமே இது மிஸ் ஆகிடுச்சு சார் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இப்போ ஜியு போப்புனா ஜியு போப்போட அவரை பற்றி கொடுத்துருப்போம். அவருடைய தமிழகத்து சமய பணி எப்படி என்ன ஏது, அவர் அங்கே மொழிபெயர்ப்பு சம்மந்தப்பட்ட அவருடைய விஷயம் கண்டென்ட்டும் கொடுத்துருப்போம். ப்ளஸ் இதுக்கு முன்னாடியே ஜியு போப்பு முந்தைய ஆண்டு வினாக்கள் ஜியு போப் பற்றி என்ன நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டாங்களோ அதை கொடுத்து அதுக்கான ஆன்சருமே இங்கே ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க எல்லாத்துக்குமே. இப்போ பாரதிதாசன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா Tamil சான்றோர்கள் கொடுத்துருப்பாங்க, நாமக்கல் கவிஞர் 13 பேர் இருப்பாங்க. இப்போ பாரதிதாசனை பற்றி உங்களுக்கு முக்கியமான அந்த அவருடைய விஷயங்கள், அவர் எழுதின நூல்கள், உரைநடை நூல்கள், நாடகங்கள் எல்லாமே உங்களுக்கு பாரதிதாசனை பற்றி ஃபுல்லாக இருக்கும். அவருடைய மேற்கோள்கள் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்தைய ஆண்டு வினாக்கள் இருக்கா, முந்தைய ஆண்டு வினாக்கள். இப்போ பாரதிதாசன் எடுத்திங்கன்னா பாரதிதாசன் சார்ந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட வினாக்கள் வித் அதுக்கான ஆன்சர். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் டிகேசி எடுத்தாலும் சரி, நீங்கள் குன்றக்குடி அடிகளார் எடுத்தாலும் சரி, கண்ணதாசனை பற்றி எடுத்தாலும் சரி, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய பிக்சர் போட்டு அவரை பற்றின டீட்டெயில், முக்கியமான கண்டென்ட் பள்ளி பாடப்புத்தகத்தில் என்ன இருக்குது, புக்கிலே இல்லாத கண்டென்ட் கூட சில இதெல்லாம் அட்டாச் பண்ணியிருப்போம், எக்ஸ்ட்ராவாக நாங்கள் அட்டாச் பண்ணியிருப்போம். ப்ளஸ் வந்து அதுக்கான முந்தைய ஆண்டு வினாக்கள். இப்போ காயிதே மில்லத்துனா காயிதே மில்லத்தை பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அவரை பற்றி இதுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்களோ ஸோ அதை எல்லாமே நம்ம அட்டாச் பண்ணியிருப்போம். ரைட்டா? தாராபாரதி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து தாராபாரதி சார்ந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கும் எல்லாத்துக்குமே. ப்ளஸ் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பருமே அட்டாச் பண்ணியிருப்போம்.
ஒரு 100 கொஷினுக்கு மாதிரி வினாத்தல் new syllabus based number of question 100. So 7 யூனிட்டுக்குமே உங்களுக்கு ஒரு மாடல் கொஷின் பேப்பருமே உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் 100 கொஷின் இருக்கும். ப்ளஸ் அதுக்கான ஆன்சர் கீயுமே பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் படித்து பார்த்துட்டு ஒரு மோக் டெஸ்ட் கூட எழுதி பார்த்து அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ பைண்டிங் டைப்பு ஒன்றுமே ஆகாது. இது வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இப்படி எடுக்கிறீங்க, ஸோ இதை மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலுமே உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால, பைண்டிங் டைப்புன்றதுனால உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து பைண்டிங் தாங்க, ஒன்றுமே ஆகாது. நம்ம புக்கு நீங்கள் என்ன பண்ணாலுமே நீங்கள் சம்டைம் வந்து இப்படி அழுத்திலாம் பார்ப்பீங்க. ஆக்சுவலாக தெரியும் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சில பேர் அப்படி ப்ரெஸ் பண்ணி பார்க்குறது உண்டு. அப்படி பார்த்தால் கூட பைண்டிங் வந்து ஒன்றுமே ஆகாது. பக்காவான ஒரு பைண்டிங்கு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பேப்பரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகட்டும் பேப்பர் ஆகட்டும் 70 GM. நீங்கள் நோட்ஸ் எடுத்து ஏதாவது நோட்ஸு எடுக்கிறது சைடில் இல்லை இன்ட்டு சில பேர் ஹைலைட் பண்ணி படிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து புக்கு பேப்பர் குவாலிட்டி நல்லா இருக்குது. நிறைய இடத்துல ஸ்பேஸ் கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஸ்பேஸ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ இதுக்கான ஆஃபர் போயிட்டுருக்கப்ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் புக்கு மட்டும் வேணும் அப்படின்னா 30% ஆஃபரில் உங்களுக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 65% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்குது டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸோ வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கன்னா குறைவான ரேட்டில் நம்ம புக்கை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். 7 நோட்டுக்குமே உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து கவர் ஆகுது new syllabus. So new syllabus பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில் தமிழில் கண்டிப்பாக 90+ எடுக்கிறதுக்கு நம்ம புக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணாலே உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நாங்கள் வந்து பக்காவாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நாளைக்கு 30ஆம் தேதி வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அல்லது நான் முடியலன்னா நாளைக்கு இந்த 1 or 2 டேஸில் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. புக்கு வேணுன்றவங்க ஆர்டர் நம்ம அகாடமி நம்பர் 8012781561 சொன்னோம் இல்லையா, 8012781561 இந்த இதில் வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமுக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா இந்த புக்கை பற்றின டீட்டெயில் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் மேற்கொண்டு விவரங்களை கேட்டுட்டு வந்து புக்கை வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.